வணக்கம் and welcome to Kings Tamizha channel. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு குடும்பத்திற்கு தேவையானது பணமும் சந்தோஷமும் தாங்க. அத்தகைய பணமும் சந்தோஷமும் நம்ம வீட்டுக்கு எப்படி கிடைக்கணும்னு பார்ப்போமா? முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, டெய்லிக்கும் வந்துட்டு காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணுங்க. அந்த அஞ்சு மணிக்கு எழுதோம்னா அந்த அஞ்சு மணி டைம் தான் நமக்கு பிரம்ம முகூர்த்தம். அந்த டயத்தில் நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மூளை நரம்புகளை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க. அன்னைக்கு நாளே வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதோடு கூட நம்ம வீட்டில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே அகன்று சந்தோஷமே வருங்க. இதை வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் அஞ்சு மணிக்கு நீங்கள் எந்திரிக்கணும். இதே நேரத்தில் நைட்டு ஃபோன் பார்க்குற பழக்கம் இல்லை ரொம்ப நேரம் முழிக்கிற பழக்கம் இருந்தால் கூட நீங்கள் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா சீக்கிரமாக நைட்டு தூங்கிடலாங்க. இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிட்டோன்னா என்ன நன்மைகள் கிடைக்கும்னு சொல்கிறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.